حمدا كثيرا كما أمر، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله على محمد وعلى آله وأصحابه ما اتصلت عين بنظر. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقال جل جلاله عظيما: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله مولانا العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் திருநாமத்தினால் இன்றைய குத்துபா பிரசங்கத்தை ஆரம்பிக்கின்றோம். இந்த உலகத்திற்கு இறுதியாகவும் அருளாகவும் அனுப்பி வைக்கப்பட்ட எங்களுடைய நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் வாழ்க்கை வழிமுறைகள் எடுத்து நடந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் கியாமத்துடைய நாள் வரும் வரையில் எவரவர்களெல்லாம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடப்பார்களோ அப்படிப்பட்ட நல்லோர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கபூலியத்தும் அருள்வார்கள். புனிதமான ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்ற வேண்டும், முழுமையான நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நியத்துடன் நேர காலத்துடனே அல்லாஹ்வின் இல்லமாம் பள்ளிவாசலை நோக்கி வந்து அமைதியாக அமர்ந்திருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, நேசர்களே, எல்லா நிலையிலும் எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் ஒருவனையே பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று தக்வாவுடைய வசியத்தை முதலில் எனக்கும் அதை துயர்ந்து உங்களுக்கும் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தை பொறுத்தவரையில் பல விஷயங்களை ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருந்தாலும் நேரத்தினுடைய சுருக்கத்தை கவனத்தில் கொண்டு மிக முக்கியமான ஒரு தலையங்கம் இங்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஹஸ்ரத் ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இறந்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் ஆரம்ப பகுதி இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் குத்பா பிரசங்கத்தின் சாராம்சமாக அமையப் போகிறது. திருமறை அல் குர்ஆன் சொல்லுகின்ற ஒரு செய்தியோடு அந்த தலையங்கத்துள் நுழைவோம். அல் குர்ஆன் இப்படி சொல்லுகிறது: நபியே, உங்களை நாம் ஒரு நபியாக, ரசூலாக, ஷாஹிதாக, முபஷிராக, நதீராக அனுப்பி வைத்தோம். நபியே, உங்களை நாம் நபியாக, ரசூலாக, நன்மாராயம் கூறக்கூடிய ஒருவராக, எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒருவராக உங்களை நாம் அனுப்பினோம். ஏன் அனுப்பினோம்? لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. ஏன் தெரியுமா அனுப்பினோம்? லிதுமினு பில்லாஹி வரசூலிஹி, அல்லாஹ்வை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், வரசூலிஹி அந்த ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அனுப்பினோம். மேலும் வதுஅஸ்ஸிரூஹு, அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அனுப்பினோம். வதுவக்கிரூஹு, மேலும் நீங்கள் அவரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அனுப்பினோம். வதுசப்பிஹூஹு புக்ரத்தன் வாசீலா, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நீங்கள் துதிக்க வேண்டும் என்பதற்காகவும் உங்களுக்கு நாம் ஞாபகம் ஊட்டுகிறோம் என்று திருமறை அல் குர்ஆன். எனவே அந்த ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டிய 7 பொறுப்புகள் இருக்கின்றன. இந்த 7 பொறுப்புகளில் முதலாவது பகுதிதான் ஈமான் கொள்ளுவது. அத்தஸ்தீகு ஃபீமா ஜாஅ பிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்வது மட்டுமின்றி ரசூலுல்லாஹ் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உலகத்தில் கொண்டு வந்து வஹீ மூலமாக அவர் அறிவிப்பு கொடுக்கப்பட்டு இதையெல்லாம் எங்களுக்கு சொன்னார்களோ அத்தனை விஷயத்தையும் உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உண்மைப்படுத்த வேண்டும், அதை வெறுக்கக்கூடாது, உள்ளம் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது ஈமானுடைய முதலாவது பகுதி என்று திருமறை அல் குர்ஆன் சொல்கிறது. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. சொல்லுங்களேன், ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. 6 விஷயங்களை நாம் ஓதுகின்ற காலங்களிலே, குர்ஆன் மத்ரஸாவுடைய காலங்களிலே, ஸ்கூல்களிலே பாடமாக்கி இருப்போம், சில நேரம் மறந்திருப்போம், மீட்டிக் கொள்வோம். ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை நான் ஈமான் கொண்டேன். வ மலாயிகத்திஹி, அவரது மலக்குமார்களை நான் நம்பினேன். வரசுலிஹி, இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட எல்லா ரசூல்மார்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். வகுத்துபிஹி, இந்த உலகத்துக்கு என்னென்ன வேதமெல்லாம் அனுப்பப்பட்டதோ அத்தனை வேதங்களையும் அல்லாஹ்வுடைய வேதம் என்று நான் உள்ளத்தால் நம்புகிறேன். வல்யௌமில் ஆகிரி, ஒரு நாள் வரும், சூர் ஊதப்படும், உலகம் அழிந்துவிடும். உலகம் அழிந்து மண்ணோடு மண்ணாகி எங்களை அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை சூரின் மூலமாக எழுப்பாட்டுவார். وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَى رَبِّهِمْ يَنْسِلُونَ. சூர் ஊதப்படும், فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَى رَبِّهِمْ يَنْسِلُونَ. சூர் ஊதப்பட்டதும் ஆதம் நபி தொடக்கம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு கடைசியாக மரணிக்கின்ற மனிதன் உட்பட அத்தனை பேரும் எழுப்பாட்டப்பட்டு இலா ரப்பிஹிம் யன்சிலூன, அவர்களை படைத்து பராமரித்து பாதுகாத்து மௌத்தாக்கி மீண்டும் ஒரு ஹயாத்தாக்கிய அந்த அல்லாஹ்வின் பக்கம் அத்தனை பேரும் போய் சேருவார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறார். அந்த நேரத்திலே நாம் என்ன சொல்லுவோம்? காபிர்கள் என்ன சொல்லுவார்கள்? அல் குர்ஆன் சொல்கிறது, قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. قالوا மக்கள் கேட்பார்கள், யா வைலனா மன் பஅஸனா மின் மர்கதினா, எங்கள் மீது நாசம் உருவாகிவிட்டதே, மன் பஅஸனா மின் மர்கதினா, தூங்கிக் கொண்டிருந்த இந்த நிலையிலிருந்து எங்களை யார் எழுப்பாட்டியது என்று நாம் கேட்போம். மக்கள் கேட்பார்கள், மனிதர்கள் கேட்பார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சொல்லப்படும், ஹாதா மா வஅத الرحمن வஸதகல் முர்சலூன். உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே இப்படி ஒரு மௌத்து வரும், மௌத்துக்கு பின்னர் கபருடைய வாழ்க்கை கொடுக்கப்படும், அதற்கு பிறகு சூர் ஊதப்படும், சூர் ஊதப்படும் போது நீங்கள் எழுப்பாட்டப்படுவீர்கள் என்று ஏற்கனவே அல்லாஹ் வாக்களித்தான். வஅதர் ரஹ்மான் வஸதகல் முர்சலூன, ரசூல்மார்களும் இந்த உண்மையான செய்தியை உங்களுக்கு சொன்னார்கள் என்று ஞாபகப்படுத்தப்படும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்கள் நேசர்களே, ஈமான் கொள்ளுகின்ற அந்த 6 அம்சங்களிலே வல் யௌமில் ஆஹிரி, மறுமை நாளை நாம் ஈமான் கொண்டோம். கஷ்டம் வரும், சந்தோஷம் வரும், நிலைமைகள் மாறி மாறி வரும். அவரே நோயாளியாகுவார், அவர் பிள்ளை நோயாளியாக மாறும், மனைவி நோயாளியாக மாறுவார். தனக்கு தேவையான நண்பர்கள் அன்பர்கள் மூலமாக பல வகையான பிரச்சனைகள் வரும், அல்லது சந்தோஷமும் வரும், மாறி மாறி வரும். இது யார் செய்தது? அல் குர்ஆன் சொல்கிறது, மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். உலகத்தில் எது நேர்ந்தாலும் அத்தனையும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பேர் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கதிர் என்ற கலா கதிர் என்ற ஏற்பாடு பற்றி இந்த வசனம் சொல்லித் தருகிறது. எனவே ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொள்வோம். இது 6 அம்சங்களில் முதலாவது அம்சம். அதில் ரசூலுல்லாஹுக்காக நாம் செய்ய வேண்டிய 7 பொறுப்புகள் இருக்கின்றன. 7 பொறுப்புகளிலே முதலாவது ஈமான் கொள்ளுவது என்று பார்த்தோம். இரண்டாவது, அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கு எதையெல்லாம் கொண்டு வந்து சொன்னார்களோ அத்தனையும் சந்தோஷமாக உள்ளத்தால் ஏற்றுக்கொள்வது. அதைத்தான் அத்தஸ்தீகு ஜாஅ பிஹி சொல்வார். உலகத்துக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன செய்திகளை நமது அறிவுக்கு எட்டினாலும் அறிவுக்கு எட்டாமல் இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொன்னார்களா, அல்ஹம்துலில்லாஹ், ஏற்றுக்கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம், கல்பால் உணர்ந்து ஏற்றுக்கொள்வோம். இது இரண்டாவது பொறுப்பு. மூன்றாவது ஒன்று இருக்கிறது, மிக முக்கியமான ஒரு செய்தி. அதுதான் ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடிபணிந்து நடப்பது. இத்தாஅத்துன்னு சொல்லுவார்கள். இத்தாஅத்துர் ரசூல் வ இத்திபாஉர் ரசூல் ரெண்டு இருக்கிறது. ஒன்று இத்தாஅத்துர் ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபடுவது, கட்டளைக்கு வழிபடுவது, அவர்களுக்கு மாறு செய்யாமல் இருப்பது. இன்னொன்று இருக்கிற இத்திபாஉர் ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா நிலையிலும் பின்பற்றி நடப்பது. ரெண்டுக்கும் வித்தியாசம் பின்னால் பார்ப்போம் நேரம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ். அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ. யாரெல்லாம் அந்த அல்லாஹ்வுடைய கட்டளை வழிபடுவார்களோ, அவரது ரசூலுடைய கட்டளை வழிபடுவார்களோ, யுதுஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திகல் அன்ஹார், ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்கத்திலே அவர்களை அல்லாஹ் நுழைவிக்க அனுமதி கொடுப்பான். நிபந்தனை, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அவர் வழிபட்டிருக்க வேண்டும். அவரது ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளைக்கு வழிபட்டு நடந்திருக்க வேண்டும். அவர்களுக்கு மாறு செய்திருக்க கூடாது. மன் அத்தானி தஹலல் ஜன்னா வமன் அசானி ஃபகத் அபா சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் என்னுடைய கட்டளைக்கு வழிபட்டாரோ அவர் சுவர்க்கத்தில் நுழைந்து விடுவார். எவர் எனக்கு மாறு செய்வாரோ அவர் என்னை மாறு செய்தவராக மாறிவிடுவார், அவர் நரகத்துக்கு செல்லுவார் என்ற கருத்தை முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். இதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டிய மூன்றாவது ஒரு பொறுப்பு இருக்கிறது. அதுதான் இத்திபாஉர் ரசூல். ஒன்று இத்தாஅத்துர் ரசூல், இன்னொன்று இத்திபாஉர் ரசூல். இத்திபாஉர் ரசூல் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா விஷயத்திலும் பின்பற்றி நடப்பது. பின்பற்றி நடப்பது என்பது வெறும் தொழுகையிலா? தொழுகை மட்டும் போதுமா? நோன்பில் மட்டும் பின்பற்றினா போதுமா? ஜக்காத் கொடுப்பதில், ஹஜ்ஜி செய்வதில், உம்ரா செய்வதில், ஜனாசாவை குளிப்பாட்டுவதில், ஜனாசா கபனிடுவதில், ஜனாசாவை அடக்குவதில் மட்டும்தான் ரசூலை பின்பற்றுவதா? இத்திபாஉ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஜமீஇல் உமூரி வல் இக்திதாஇ பிஹதிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா விஷயத்திலும் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி போன்ற இபாதத்திலும் பின்பற்ற வேண்டும். அதே நேரம் வியாபாரத்திலும் ரசூலை பின்பற்றப்பட வேண்டும், குடும்ப வாழ்க்கையில் ரசூல் பின்பற்றப்பட வேண்டும், சமூக வாழ்க்கையில் ரசூல் பின்பற்றப்பட வேண்டும். இதே போல அஹ்லாக்கி என்ற நல்ல பண்புகளில் ரசூலை பின்பற்றப்பட வேண்டும். வெறுமனே ரசூலுல்லாவை தொழுகையிலும் நோன்பிலும் இபாதத் என்ற குறிப்பிட்ட வரையறைக்குள் மட்டும் பின்பற்றிவிட்டு ஏனைய விஷயங்கள் ரசூலுல்லாஹ் பின்பற்றாமல் நடந்தால் அந்த ரசூலை பின்பற்றியதாகுமா? அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. நபியே, நீர் கூறுவீராக, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கிறீர்களா? அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர்கள் ஆக வேண்டுமா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரிய இறை நேசராக, அன்புக்குரியவராக, நல்லவராக நீங்கள் ஆக வேண்டுமா? அப்படியானால் என்னை நீங்கள் பின்பற்றியாக வேண்டும். வெறும் இபாதத்தில் மட்டுமல்ல, முஆமலா என்ற கொடுக்கல் வாங்கலிலும், முஆஷரா என்ற குடும்ப வாழ்க்கையிலும், அஹ்லாக்கி என்ற நல்ல பண்புகளிலும், எல்லா விஷயத்திலும் என்னை நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும். அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. என்னை நீங்கள் பின்பற்றி நடவுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பார், அல்லாஹ்வுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும், அல்லாஹ் உங்களை அவனை நேசராக எடுத்துக் கொள்வான். மேலும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களது எல்லா பாவங்களையும் மன்னித்து பரிசுத்த அடியானாக மாற்றி சொர்க்கத்துக்கு தகுதியுள்ளவராக உங்களை ஆக்க அல்லாஹ் விரும்புகிறான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹு தஆலா இரக்கமுடையவன், மன்னிக்கக்கூடியவன். கடைசியாக ஒரு வரலாறை பார்ப்போம். நேரம் மிக சுருக்கமாக இருக்கிறது. ஒரு வரலாறை பார்ப்போம். ஒரு சஹாபி வந்தார். அந்த சஹாபி சொல்கிறார், நான் இரவு நேரங்களிலே ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குகின்ற, இரவு கழிக்கின்ற அந்த ஏரியாவிலே நானும் தங்குவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்காணிக்க வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்கள் துஆவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குகின்ற அந்த அறைக்கு பக்கத்திலே நானும் ஓரமாக தூங்கிக் கொள்வேன், மறைந்து கொள்வேன். இப்படி பல நாட்கள் தொடர்கிறது. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 10 நாள், 20 நாள். சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொரு நாளும் நான் எதிர்பார்ப்பேன், ரசூலுல்லாஹ் என்னை பார்க்க மாட்டார்களா, என்னிடம் ஏதாவது கேட்க மாட்டார்களா? ஃபஆதீஹி பிவதுஇஹி வஹாஜதிஹி. ரசூலுல்லாஹ் ஏதாவது ஒரு தேவை வந்து அந்த தேவையை என்னை பார்த்து கேட்க வேண்டும், நான் உடனே சென்று அவர் உதவி செய்ய வேண்டும், அந்த ரசூலுல்லாஹ்வுடைய துஆ எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஆவலோடு இருப்பேன். இப்படி ஒரு நாள், 2 நாள், 6 நாள், 10 நாள், 20 நாள், மாத கணக்கு சென்று கொண்டிருக்கிறது. சந்தர்ப்பம் கிடைக்குமா எதிர்பார்த்திருந்தேன். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டார்கள். என்னை கண்ட ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், தோழரே ரபியா காபல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். என்னை பார்த்து ரசூல் சொன்னார்கள், சல் துத்த, வேண்டியதை என்னிடம் கேளுங்கள் தோழரே என்று கேட்டார். இந்த சஹாபி எதிர்பார்த்தது ரசூலுல்லாஹ் ஏதாவது என்னிடம் கேட்க வேண்டும், நான் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ரசூலுல்லாஹுடைய துஆவை அடைய வேண்டும், நான் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்ற ஆசை இந்த சஹாபி ரலியல்லாஹு அவர்களுக்கு இருந்தது. எனவே ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், சல் துத்த, கேளுங்கள், உங்களுக்கு நான் தர ஆயத்தமாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, இந்த சஹாபி சொல்கிறார்கள், நான் அமைதியாக இருந்தேன். கொஞ்ச நேரம் யோசித்தேன், எதை கேட்க? 2 ஏக்கர் காணியை கேட்போமா? ஒரு 4-5 கடையை கேட்போமா? அல்லது தங்க குவியல் வெள்ளையை கேட்போமா? அல்லது உலகத்தில் நிரந்தரமாக வாழ்வது போல சொத்து செல்வம் அதிகமாக கேட்போமா? எல்லாத்தையும் யோசித்த நான் கடைசியாக யோசித்தேன், எது கிடைத்தாலும் ஒரு நாள் வரும் அழிந்து விடும், ஒரு நாள் வரும் மௌத்து வரும், ஒரு நாள் வரும் முடிவு வரும், அத்தனை விட்டு செல்ல வேண்டி வரும். எனவே நான் எதை கேட்க என்ன சிந்தித்துக் கொண்டே இருந்தேன். ஒரு மணித்தியாலம், 2 மணித்தியாலம், பல நேரம் சென்று கொண்டே இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சல் தொகுத்த, கேளுங்கள் தோழரே, என்ன என்ன கேட்க போகிறீர்கள்? சுப்ஹானல்லாஹ், இந்த சஹாபி சொன்ன வார்த்தை ஆச்சரியமானது. சுப்ஹானல்லாஹ், அத்தனை பேரும் அருள் புரிவானா. அவர் கேட்டார், அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னதி யா ரசூலல்லாஹ். யா ரசூலல்லாஹ், ஒரு நாள் வரும், சூர் ஊதப்படும், எல்லோரும் எழுப்பாட்டப்படுவோம், தீர்ப்பு வழங்கப்படும், நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள், நானும் சொர்க்கத்துக்கு வர வேண்டும், அதே நேரம் உங்களோடு கூட சொர்க்கத்தில் நான் இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். அல் குர்ஆன் சொல்வதை பார்ப்போம். இன்னக மையித்துன் வ இன்னகும் மையித்தூன். இன்னக மையித்துன் வ இன்னகும் மையித்தூன். ஒரு நாள் வரும் நபியே, நீங்கள் மரணிப்பீர்கள், நீங்கள் மௌத்தாகுவீர்கள். வ இன்னகும் மையித்தூன, அவர்களும் மௌத்தாகி விடுவார்கள், அத்தனை பேரும் மௌத்தாகி விடுவார்கள். நபியே, ஒரு நாள் வரும், அந்த நாள் எல்லோரும் எழுப்பாட்டப்பட்டு இந்த ரப்பிக்கும் தக்தசிமூன, உமது இரட்சகனாகிய அல்லாஹ்விடம் போய் சேருவீர்கள். அங்கு விசாரணை ஆரம்பமாகும், அங்கு கேள்விகளுக்கு ஆரம்பமாகும், வழக்கு விசாரணை ஆரம்பமாகும், தர்க்கிக்கும் நேரம் ஆரம்பமாகிவிடும் என்று அல் குர்ஆன் சொல்லுகின்ற ஆயத்தை அந்த சஹாபிக்கு ஞாபகம் வந்தது.
கேட்டார், யா ரசூலல்லாஹ், உங்களோடு கூட சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு ஆசை. உலகத்தில் எப்படியோ காலம் நேரம் சென்றுவிடும், எப்படியோ ஒரு நேரம் நான் சாப்பிடுகிறேன், இன்னொரு நேரம் பசியோடு இருக்கிறேன், ஒரு நேரம் நான் தண்ணி குடிக்கிறேன், இன்னொரு தாகத்தோடு இருக்கிறேன், ஒரு நேரம் எனக்கு வசதி கிடைக்கும், ஒரு நேரம் எனக்கு கஷ்டம் வரும், எப்படியோ நாள் கடந்து விடும். ஒரு ஐஸ் கட்டியை போல உலக வாழ்க்கை ஐஸ் கட்டியை போல. ஒருவர் அதை தண்ணீரிலே போட்டார், கரைகிறது. இன்னொருவர் சர்வத்திலே போடுகிறார், அந்த ஐஸ் கட்டியும் கரைகிறது. இன்னொருவர் சும்மா வெளியே வைத்தார், அதுவும் கரைந்து கரைந்தே போனது. எப்படியோ வாழ்க்கை கரைந்து விடும், அது ஓடிவிடும். இந்த சஹாபி யோசித்தார், எப்படியோ எதை கேட்டாலும் அனைத்துமே கரைந்து விடும், முடிந்து விடும். இந்த ரசூலுல்லாஹோடு கூட சொர்க்கத்தில் இருந்து அது முடியுமா? முராஃபகதக ஃபில் ஜன்னதி யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்திலே உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு ஆசை, அதற்காக துஆ செய்யுங்கள் ரசூலே. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், அவகைரதாலிக்க, வேறு ஏதாவது கேட்க விரும்புகிறீர்களா? இது மட்டும் போதுமா? இந்த சஹாபியினுடைய வரலாறு வருகிறது. இவர் ஒரு சாதாரணமான ஏழை சஹாபி. திண்ணை தோழர் சொல்லுவோமே, அகல் சுஃபா என்று, பள்ளிவாசலிலே திண்ணைகளிலே தங்குவார்கள். அவர்களுக்கென்று வீடு இருக்காது, அவர்களுக்கென்று நிரந்தர தொழில் இருக்காது, நிரந்தரமான எந்த வருமானமும் இருக்காது. அப்படிப்பட்ட கஷ்டத்தோடு வாழ்ந்த சஹாபி என்ன கேட்டார்? முராஃபகத்தக ஃபில் ஜன்னதி யா ரசூலல்லாஹ், உங்களோடு சொர்க்கத்தில் நான் இருக்க வேண்டும். இதை கேட்ட ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், அவ கைரதாக்க, இன்னும் ஏதாவது கேட்க விரும்புகிறீர்களா? இந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ் ஹுவதாக்க, அது மட்டும் எனக்கு போதும் இன்ஷா அல்லாஹ். இந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ் சொன்ன செய்திதான் இங்கு முக்கியமானது. இன்ஷா அல்லாஹ் அத்தனை பேரும் அமலுக்கு எடுப்போம், பயான்களை கேட்போம், அமல் செய்வோம், கொஞ்சம் கேட்போம், நல்லா அமல் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையிலே இந்த ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், தோழரே, நீங்கள் கேட்ட விஷயம் சந்தோஷமானது, நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயமும் சந்தோஷமானது என்றாலும் இது என்னால் மட்டும் சாத்தியம் இல்லாதது. நான் துஆ கேட்பேன், அந்த துஆ மட்டும் போதுமா? நான் துஆ கேட்பேன், ஆனால் நீங்கள் துஆ செய்வதோடு நீங்கள் ஒரு முயற்சி செய்ய வேண்டும், நீங்கள் பங்காளியாக மாற வேண்டும். ரெண்டு பேரும் சேருவோம். எந்த அடிப்படையில்? ஒரு இபாதத்தின் மூலம். அந்த இபாதத்து என்னவென்று பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழரே, நீங்கள் செய்ய வேண்டிய என்ன தெரியுமா? அஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூதி. உலகத்திலே நீங்கள் மௌத்தாகுவதற்கு முன் அதிகமாக நீங்கள் சஜதா செய்த ஒரு மனிதராக இருக்க வேண்டும். அதிகமாக நீங்கள் சுஜூது செய்ய வேண்டும். ஃபர்லான தொழுகையில் வருகின்ற சஜதா, சுன்னத்தான தொழுகையில் வருகின்ற சஜதா, நஃபிலான தொழுகையில் இருக்கின்ற சஜதா, இப்படி பல சஜதாக்களை செய்து நீங்கள் உங்களை நீங்கள் தயார்படுத்துங்கள். நானும் துஆ செய்கிறேன், மறுமை வரும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்னோடு கூட இருப்பீர்கள் சொன்னார்கள் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாளைக்கு சுபஹ், புஹர், அசர், மகரிபு, இஷா 17 ரக்காத். சுபஹுக்கு முந்தி 2 சுன்னத்து 2 ரக்காத், லுஹருக்கு முன் 4, லுஹருக்கு பிந்தி 4, 4 4 8, 8 2 10. அசருக்கு முந்தி 4 14, மகரிபுக்கு முந்தி 2 16, மகரிபுக்கு பிந்தி 2 18, இஷாவுக்கு முந்தி 2 20, இஷாவுக்கு பிந்தி 2 22. ஏற்கனவே ஃபர்லான தொழுகையிலே 17 ரக்காத்து, இந்த முந்திய பிந்தின சுன்னத்தை எல்லாம் சேர்த்தால் 22 ரக்காத்து. சுபஹானல்லாஹ். இப்படி முடியுமான அளவுக்கு இந்த சுன்னத்துகளை அறிந்து நாம் ஒவ்வொரு தொழுகையும் அந்தந்த நேரத்தில் நிறைவேற்றி முந்திய பிந்திய சுன்னத்துகளை வாழ்க்கையில் கடைபிடிப்போமானால் இன்ஷா அல்லாஹ் சுஜூது கூடும். அதோடு சேர்த்து வித்திரு 3 குறைந்தது, தஹஜ்ஜது குறைந்தது 2, லுஹா குறைந்தது 2. இப்படி 2 2 4 கணக்கு பார்த்தால் சுபஹானல்லாஹ் எத்தனையோ ரக்காத்தில் வரும். ரசூலுல்லாஹ் சொன்னது போல மறுமையுடைய நாளையிலே என்னோடு கூட நீங்கள் இருப்பீர்கள் என்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் எமது வாழ்க்கையில் மறுமையுடைய சிந்தனையோடு வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உண்மையான புத்திசாலி மௌத்துக்கு பிறகு இருக்கின்ற வாழ்க்கைக்காக தயாராகின்றவர்தான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னது போல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நல்லதை கேட்டு நல்லதை செய்த நல்லவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ரப்பே, எங்கள் குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக, நல்லவர்களாக வாழ வைப்பாயாக. அந்த ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக செய்ய வேண்டிய 7 பொறுப்புகளிலே இங்கு 3 பொறுப்புகள் ஞாபகப்படுத்தப்பட்டன. யா அல்லாஹ், அந்த அமல்களை முழுமையாக செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தார். மூத்தாகுவதற்கு முன் உன்னை சந்தோஷப்படுத்தி கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணித்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் பாக்கியத்தை நம் அத்தனை பேரும் தந்தருவாயாக. ரப்பனா اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونصلي ونسلم على محمد صلى الله على محمد وعلى آله وأصحابه ما اتصلت عين بنظر. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. وقال جل جلاله عظيما: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا.
بارك الله لنا ولكم بالقرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.